ஹலோ மக்களே, welcome to நம்ம Tamil serial express. Exclusive instant அப்டேட்ஸ்க்கு மறக்காம நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. எஸ், என்னை மீண்டும் வெறுக்க எல்லாரும் ரெடி ஆகுங்க கைஸ் அப்படின்னு சொல்லிட்டு ஆக்ட்ரஸே சொல்லியிருக்காங்க. எந்த ஆக்ட்ரஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பாரதி கண்ணம்மா சீசன் ஒன்ல வெண்பாவா வில்லியா எல்லாருமே வந்து அவங்க மேலே கோவப்படுற மாதிரி ஒரு கேரக்டர்ல ஆக்ட் பண்ணாங்க. ஸோ அவங்க மேலே அவ்வளோ கோவம் வருதுன்னா அவங்களுடைய பெர்ஃபார்மன்ஸ் தான் மெயின் ரீசன். ஸோ அந்த சீரியலுக்கு அப்புறம் ஒரு மெயின் வில்லியா வந்து ஒன்ஸ் அகைன் கம்பேக் கொடுக்க இருக்காங்க ஆக்ட்ரஸ் ஃபரினா. இந்த விஷயத்த நான் உங்களுக்கு எக்ஸ்க்ளூசிவாக ஆல்ரெடி ஷேர் பண்ணியிருந்தேன். இதயம் சீசன் டூல காஸ்டிங்ல வந்து பார்த்தீங்கன்னா ஃபரினாவுமே ஜாயின் ஆகியிருக்காங்கன்னு சொல்லி ஈவன் ஷூட்டிங் ஸ்பாட் அப்டேட்ஸ்லாம் மார்னிங்கும் ஷேர் பண்ணேன். இப்பயும் வந்து அவங்களே ஷேர் பண்ணியிருக்காங்க. பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரி அழகாக ட்ரெடிஷ்னல் லுக்கில் ஏதோ ஒரு ஃபங்க்ஷன் மோட் போல கூட வந்து நம்ம ஹீரோ ஆதி இருக்காங்க இல்லையா, அவங்க கூட எடுத்துக்கிட்ட பிக்சரை ஷேர் பண்ணி get ready to hate me again guys அப்படின்னு சொல்லிட்டு ஷேர் பண்ணியிருக்காங்க. ஸோ இதுலேயே தெரிய வந்துருச்சு, இதுலேயும் அவங்க வெளியே தான் ஆக்ட் பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லி. அண்ட் மார்னிங்கே இன்னொரு பிக்சருமே ஷேர் பண்ணியிருந்தாங்க. அதில் பார்த்தீங்கன்னா எல்லாரும் அந்த செட்டில் வந்து கேம் ப்ளே பண்ணியிருந்தாங்க போல, ராஜா ராணியா என்னன்னு சொல்லிட்டு தெரியல. பட் அதில் வந்து ரிச் பல்ஸு ஃபரினா பிரியான்னு இருந்துச்சு. ஸோ இதுல இருந்தே வந்துட்டு நம்ம ஆல்ரெடி கொடுத்த அப்டேட் தான். பல்ஸ்னு சொல்லும்போது பல்லவி கவுடா தான் நியூ ஹீரோயின் இல்லையா, ஸோ அவங்க தான் ஹீரோயின்றதை ஒன்ஸ் அகைன் வந்து அவங்க கன்ஃபார்ம் பண்ணியிருக்காங்க இந்த அப்டேட் மூலமா. அண்ட் மூணு மாசத்துக்கு அப்புறம் இப்போ தான் ஷூட்டிங் வந்து அவங்க வந்துட்டு ஆக்ட் பண்ணிட்டு இருக்காங்க. Because லாஸ்ட்டாக அவங்க வந்து ஸ்க்ரீனில் ஆக்ட் பண்ணது உப்பு புளிக்காரம் வெப் சீரிஸ் தான். அதுவுமே வந்து எண்ட் ஆகி நியர்லி த்ரீ மந்த்ஸ் ஆகுது இல்லையா. ஸோ அந்த விஷயத்தையுமே அவங்க வந்து ஹாப்பியாக ஷேர் பண்ணியிருக்காங்க. ஸோ கம்மிங் மண்டேலேருந்து இதயம் டூ ஸ்டார்ட் ஆக இருக்கு. அதுக்கான ஒன் பை ஒன்னாக ஷூட்டிங் ஸ்பாட்ஸ்லாம் ஷூட்டிங் ஸ்பாட் அப்டேட்ஸ்லாம் வந்து ஷேர் ஆகிட்டே இருக்கு. ஒருவேளை இப்போ அமெரிக்கால இருந்து ஒரு ஒன் சைட் லவராக ஒருத்தவங்க ஃபோன் பண்ணி நிஷாவுக்கு வந்து இன் இன்ஃபர்மேஷன்லாம் வந்து சொல்லிட்டு இருக்காங்க இல்லையா, அதாவது இப்படி பண்ணு அப்படி பண்ணுன்னு சொல்லிட்டு அந்த பர்சனாக ஃபரினா தான் இருப்பாங்களோ அப்படின்ற ஒரு டவுட்டுமே இருக்கு. ஸோ வெயிட் பண்ணி பார்ப்போம். ஓகே மக்களே, நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணுறேன். எக்ஸ்க்ளூசிவ் அப்டேட்ஸ்க்கு மறக்காம நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.